மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருட காலமாக சோழி பிரசன்னத்தின் மூலமாக உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற முழுமையான புண்ணிய பலம் திருத்தணியிலே அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு ஒரு காரணம் அந்த சனி பகவானுடைய பரிபூரணமான ஆசி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கணும். கவலையே பட வேண்டாம், எல்லாமல்ல இறையருள் உங்களுக்கு துணையாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த அதாவது நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சி கடந்து போயினாலும் கூட குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி தான் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி. மற்ற கிரகங்கள் தர முடியாததை, தட மறுப்பதை, அது தரக்கூடிய கெடுபலனாக இருந்தாலும் சரி நற்பலனாக இருந்தாலும் சரி காக்கின்ற ஒரு ரட்சகன் கேடகன் எதுன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன். ஒரு மனிதன் பொன்னையும் பொருளையும் சம்பாதித்தாலும் கூட பேரும் புகழையும் அடைந்தாலும் கூட கொண்டாடுவதற்கு இல்லறம் வேண்டும், அந்த குடும்பம் வேணுங்க. ஒரு சிறப்பே அதுதான. மனிதனுடைய வாழ்க்கையில குருவிக்கோட கூடோடு குடும்பத்தோடு தான் வாழ்ந்து வருகின்றது. அந்த வகையில் அந்த இல்லறம் பாதிக்கப்பட்டாலோ சிறு சலனம் ஏற்பட்டாலோ கலங்கித்தான் போகின்றோம். அந்த இல்லறம் நல்லறமாக நடப்பதற்கு களத்திரகாரகன் சுக்கிரன் தான் வேணும். இந்த காலகட்டத்தில் தான் பல பொருத்தம் பார்க்குறாங்க. ஆனால் மெயினாக பார்க்க வேண்டியது, முக்கியமாக பார்க்க வேண்டியது எதுன்னா உடல் பொருத்தம். அது ஏனோ பார்ப்பதில்லை. அந்த உடல் பொருத்தத்துக்கு கர்த்தா யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். பொருளாதாரம் சார்ந்த பண பொருத்தம் மட்டுமே தீர்மானிக்கப்படுவதால் தான் அந்த கணவன் மனைவியுடைய உறவு ஒரு கேள்விக்குறியாக போகின்றது. அந்த வகையில் அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. அந்த உறவுல உடல் ரீதியான ஒரு அந்யோன்யத்தை தரக்கூடியவன் களத்திரகாரர் சுக்கிரன். அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னிரெண்டு மணிக்கு அவர் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு பயிற்சியாகின்றார். அந்த கன்னிராசி என்பது சுக்கிரனுக்கு பொறுத்த வரைக்கும் நீச வீடு இருந்தாலும் கூட அவர் என்ன விதமான பலனை தரப்போகிறார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்கள் ஒரு குறுகிய காலமாக இருந்தாலும் கூட ஒரு மனிதன் தன் வெற்றியை நோக்கி நகரணும்னா ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த வெற்றியை எளிதில் அடைந்து விடலாம். ஒரு வாய்ப்பு ரிஷபத்துக்கு அமையுமா? இந்த சுக்கிரன் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷபம் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் கர்ம சனி இருந்தாலும் கூட தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் என்று சொன்னாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ வக்ரகதியில் இருக்கார். அதே நேரத்தில் ஜென்ம ராசியில குருவும் செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வரவை விட செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த செலவை ஒரு க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கின்ற தன்மை களத்திரக்காரர்கள் சுக்கிரனுக்கு உண்டு. கவலைப்படவே வேண்டாம். விரைய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற வல்லமை களத்திரக்காரர்கள் சுக்கிரனுக்கு இருப்பதனால ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழல். இது ஒன்று தாங்க. இது வரைக்கும் பட்ட பாட்டுக்கும் க பட்ட கஷ்டத்துக்கும் ஒரு நிம்மதி தருகிற ஒரு காலகட்டம். யாரை நம்பது, யாரை நம்பாமல் போவது, எந்த நம்பிக்கையிலுடைய வாழ்வு நகர்வது என்னெல்லாம் கலங்கியவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய முதல்ல உங்க மேல ஒரு நம்பிக்கை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூணு பலன்னு சொல்லுவாங்க. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். மூன்று நண்பர் பலத்தையும் இழந்த ஒரு காலகட்டத்தில் அந்த மூன்று பலத்தையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் தரப்போகிறார். இல்லறம் மட்டுங்க ஒரு மனிதனுக்கு சந்தோஷம். கல்யாணம் பண்ணா மட்டும் போறாது, பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போறாது, ஒரு நல்ல தொழிலை நடத்தினா மட்டும் போறாது, நிம்மதி, அந்த சந்தோஷத்தை தரக்கூடிய, இதுவரை இழந்த சந்தோஷத்தை மீண்டு தரக்கூடிய ரிஷபராசிக்கு ஒரு அருமையான காலகட்டம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. குறிப்பாக சொல்ல போனால் வரவை விட செலவுகளே அதிகமாக இருந்தாலும் கூட அந்த செலவை எல்லாம் சுப செலவாக மாற்றுகிற ஒரு தன்மை களத்திரக்காரர் சுக்கிரன் ரிஷபராசிக்கு தருவார். இருப்பினும் செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளே மாறிந்து மனதுக்கு ஒரு நிறைவை அளிக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்வதற்கு வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் ராகு சுபபலம் பெற்றுள்ளதுனால களத்திரகாரகன் சுக்கிரனும் அனுகூலமாக சஞ்சரிப்பதனால அளவோடு நன்மைகளை தந்துருவார்கள். பிரச்சனைகள் வருங்க, ஆனால் வந்த பிரச்சனைகள் கதிரவனை கண்ட பழி போல விலகிவிடும். கதிரவன் என்று சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய ஆசை இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை ரிஷபராசிக்கு. அந்த முன்னோர்களுடைய ஆசையை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த இருபத்தைந்து நாட்கள். களத்திரகாரனை சுக்கிரன் முன்னோர்களுடைய ஆசையும் பெற்று தருவதில் தயங்க போவதில்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் வேணும்னா பித்துக்குடைய ஆசை வேணும். அந்த பித்துக்குடைய ஆசையை முழுமையாக தருகிற ஒரு சந்தர்ப்பம் யாருன்னா சுக்கிரனால் தாங்க முடியும். அந்த வகையில பார்க்கும்போது களத்திரகாரகன் சுக்கிரன் சுகாதிபதி சூரியனுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் இருப்பதனால சந்தோஷங்கள் அதிகரிக்கும். முயற்சிகள், ஒரு முயற்சி, அது திருமண முயற்சியாக இருக்கலாம், தொழில் சார்ந்த முயற்சி இருக்கலாம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளை எத்தனை பிரச்சனைங்க, எத்தனை துயரங்கள், எத்தனை இடர்பாடுகளை சந்தித்தீர்கள், அதெல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு தருணம் இந்த இருபத்தைந்து நாட்கள் களத்திரகாரகன் சுக்கிரன் ரிஷபராசிக்கு அமைத்து தரப்போகிறார். சிறு சிறு விஷயங்களுக்கு கொடுக்க அதிக முயற்சியும் அலைச்சலும் தேவைப்படத்தான் செய்யணும். ஆனால் இறுதி வெற்றி உங்களுக்கு தானே. ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவான் வக்ரகதியில் செல்வதால ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. காரணம் என்னன்னா, நான் ஒவ்வொரு முறையும் சொல்வதற்கு காரணம் இந்த உடம்பு தாங்க, தேகம்தான் தெய்வீகம். எத்தனை கோடிக்கணக்கான பொருளும் பொருள் இருந்தாலும், அசைவதற்கு ஆயிரம் வேலையாட்கள் இருந்தாலும் கூட, வண்டி வாகனம் இருந்தாலும் கூட, அனுபவிக்கிறதுக்கு உடம்பு வேணுங்க. அந்த ம உடல்ல கவனமாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலம். இப்போ மட்டும் நீங்கள் சரியாக அமைஞ்சிட்டீங்கன்னா எதிர்காலத்தில் முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். கணவன் மனைவிக்கு இருவருக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் சொல்லி பார்த்தீங்களா, அது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, கவலைப்படாதீங்க. அதையும் நீக்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவர் ஒருவர் அந்யோன்யத்தையும் பரஸ்பரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழலையே செவ்வாயும் அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் திருமணமாகி அந்த திருமணத்தில் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு எதிர்கால நிலையை கருதி ஒற்றுமையாக வாழ்கின்ற சூழ்நிலையும் சுக்கிரன் அமைத்து தரும். குறிப்பாக சொல்லப்போனால் களத்திரக்காரகன் சுக்கிரனும் புதனும் அனுகூலமான நிலையில வலம் வருகின்றார்கள். புதிய முயற்சிகள் தேடி வரும். உங்களுடைய கனவுகள் நனவாகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ரிஷபராசிக்கு. அதே நேரத்தில் தெய்வ பலம் வேணுங்க. என்னை பொறுத்தவரை தெய்வ பலம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய என் வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் ஏதோ இழந்த ஒரு நிலை தான். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையிலிருந்து கூட ஏதோ ஒரு இழந்த ஒரு நிலை, ஒரு அனாதை போன்ற ஒரு மனோநிலையை சிலர் சந்தித்திருப்பார்கள். கவலையே பட வேண்டாங்க ஐயா. திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். சனி கொடுப்பதை எவன் தடுப்பான், இவன் தடுப்பதை எவன் கொடுப்பான் என்ற வார்த்தைக்கேற்ப பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி சனி ஜெயந்தி. அன்னைக்கு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசிரீஷம் ரெண்டு, நீங்கள் அங்கு வந்து அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து பாதாளத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதாள பைரவரை வழிபடுவது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை, ஒரு மன தெளிவை தரக்கூடியது. இதுவரை வாழ்க்கையில் மதில்மேல் பொடியாக இருந்தவங்க வாழ்க்கை தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு மனோ தைரியத்தையும் தரக்கூடியவர். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வேறுள்ள நவ கிரகங்களில் களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருக்க வேண்டும். அந்த வகையில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம். அதே நேரத்தில் சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர சுக்கிரன் வந்திருப்பதனால அது நீசபங்கள்லாம் கிடையாதுங்க. அந்த வகையில் அவருக்கு களத்திரகாரன் முழுமையான ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் மனசுல என்ன இருந்தாலும் அந்த கவலைகளை க பார்த்தீங்கன்னா யாரோடையும் பங்கிட்டுக்காதீங்க. உங்களுடைய பலகீனமே அதுதான். எல்லாரையும் எளிதில் நம்பி விடுகிறீங்க. கை யார் நீட்டினாலும் பாசத்தோடு போறீங்க, அது துரோகமாகத்தான் இருக்கின்றது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பாமல் இருப்பது, யார் மீதும் ஒரு சின்ன சந்தேகத்தோடு இருங்க. பழைய ஆத்திர போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். அந்த வகையில் கவனமாக இருங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது.